அன்பு நண்பர்களே, அனைவருக்கும் Annai Samayal உமாவின் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு அன்னை சமையலில் பார்க்க போகிறது கத்திரிக்காய் முருங்கைக்காய் சாம்பார். 3/4 கப் துவரம்பருப்பை 10 நிமிஷம் ஊற வச்சு சேர்த்துக்கலாம். தேவையான அளவு தண்ணி, கொஞ்சம் மஞ்சத்தூள், கொஞ்சம் பெருங்காயம், அரை டீஸ்பூன் சீரகம். இப்போ மூடி போட்டு குக்கர்லேருந்து 4 விசில் வந்தோடனே இறக்கி வச்சிடலாம். இப்போ பருப்பு நல்லாவே வெந்துருச்சுங்க. நல்லா மசிச்சுக்கோங்க. இப்போ இதை எடுத்து தனியாக வச்சுக்கலாம். கடாயில் தேவையான அளவு எண்ணெய், ஒரு வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். ஒரு தக்காளி, தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. 3 கத்திரிக்காய், 2 முருங்கைக்காய், ஒரு கேரட், தேவையான அளவு உப்பு, தேவையான அளவு தண்ணி. இப்போ மூடி போட்டு எல்லா காயும் வேகிற வரைக்கும் வெயிட் பண்ணலாம். இப்போ எல்லா காயுமே நல்லா வெந்துருச்சுங்க. இப்போ வேக வச்ச பருப்பு இதில் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் தண்ணி, பருப்பு சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டுங்க. இப்போ பருப்பு சேர்த்துட்டு 2 நிமிஷம் நல்லா கொதிச்சிருச்சு. ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவு புளிக்கரைசலை அரை கப் தண்ணியில் கரைச்சி சேர்த்துக்கலாங்க. இப்போ 2 டீஸ்பூன் சாம்பார் பொடி சேர்த்துக்கலாங்க.
Sambar பொடி சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். இப்போ சாம்பாரை தாளிச்சுக்கலாம். 1 டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் சீரகம், கொஞ்சம் உளுந்து. லாஸ்ட்டில் தாளிச்சிங்கன்னா நல்லா வாசனையாக இருக்கும். ஒரு காஞ்ச மிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் பெருங்காயம். இப்போ சாம்பாரை தாளிச்சுக்கலாங்க. கொஞ்சம் கொத்தமல்லி. கத்திரிக்காய் முருங்கைக்காய் சாம்பார் ரெடி ஆகிடுச்சுங்க. சர்வ் பண்ணிடலாம். சுவையான கத்திரிக்காய் முருங்கைக்காய் சாம்பார் ரெடி ஆகிடுச்சு. ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கே பிடிக்கும். ரெசிபி பிடிச்சிருந்ததுன்னா வீடியோவை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் annai samayal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.